இன்றைக்கி நம்ம சேனலில் குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி எல்லாருமே சாப்பிட்ற மாதிரி ஆரோக்கியமான சத்தான பொறிவிலங்காய் உருண்டை எப்படி செய்கிறது அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். இது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பொறிவிலங்காய் உருண்டை செய்கிறதுக்கு 1 கப் புழுங்கலரிசி, 1 கப் வெல்லம், 1 கப் பொட்டுக்கடலை, 1 கப் நிலக்கடலை, கொஞ்சம் ஏலக்காய், 5 கிராம்பு, கொஞ்சம் முந்திரி, அரை மூடி தேங்காயை பல்லு பல்லாக எடுத்து வச்சுருக்கோம். இந்த ஏலக்காய் கிராம்பு கூட சுக்கு இருந்தால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது கூட கோதுமை இருந்துச்சு அப்படின்னா நம்ம 1 கப் எடுத்துக்கலாம். கோதுமை மாவு கிடையாது, கோதுமை 1 கப் எடுத்துக்கலாம். கோதுமையும் அரிசியும் வறுக்கணும். மற்றெல்லாம் அப்படியே அரைச்சி நம்ம பொரிவிலங்காய் உருண்டை செஞ்சிடலாம். இப்போ நம்மள்ட்ட கோதுமை இல்லாதனால நம்ம அரிசி மட்டும் எடுத்திருக்கோம். பொரிவிலங்காய் உருண்டை செய்யணும் அப்படின்னா நம்ம அரிசியும் வறுக்கணும், கோதுமையும் வறுக்கணும். இப்போ நம்ம அரிசியை வறுத்துட்டு வந்துடலாம் வாங்க. இப்போ பாத்திரத்தில் அரிசி 1 கப் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை கொட்டி நல்லா பொரி அரிசி மாதிரி பொரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துப்போம். நம்ம அரிசியை வறுத்து பொரி அரிசியாக எடுத்தாச்சு. இவ்வளோதான், இந்த பதத்துக்கு தான் வறுக்கணும். வறுத்து நம்ம எடுத்துப்போம் இதை. இப்போ வறுத்ததை நம்ம வேறு தட்டில் கொட்டி ஆற வச்சுருவோம். அடுத்து நம்ம தேங்காயை நெய்யில் வறுத்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ அதே கடாயில் 1 ஸ்பூன் நெய் விட்டு நம்ம கட் பண்ணி பல்லு பல்லாக கட் பண்ணி வச்சுருக்க தேங்காயை எடுத்து போட்டு நல்லா செவக்க வறுத்து எடுத்துருவோம். லைட்டாக செவக்கிற அளவுக்கு வறுத்தெடுத்தால் போதும்.
இந்த மாதிரி வர
தேங்காயும் நல்லா செவக்க வறுத்தாச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துட்டோம். நல்லா வறுத்துருச்சு. இதையும் நம்ம எடுத்துப்போம். தேங்காயும் நல்லா வறுத்தெடுத்தாச்சு. பொரியரிசியும் நம்ம வறுத்து ஆற வச்சுருக்கோம். அது ஆறுறதுக்குள்ள நம்ம எடுத்து வச்சிருந்த 1 கப்பு வெல்லத்தை வந்து ஒரு கப்பு தண்ணி ஊற்றி அதில் இதை பாகு காய்ச்சி ரெடி பண்ணிடுவோம்.
வெல்லத்தை போடு.
இந்த 1 கப் வெல்லத்தையும் இதில் கொட்டியாச்சு. நல்லா வெல்லம் கரைஞ்சி பாகு பதத்துக்கு வர வரைக்கும் நம்ம கிண்டிகிட்டே இருக்கோம். இதில் இனிப்பு கொஞ்சம் தூக்கலாக இருக்கிறதுக்காண்டி ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துருக்கோம். பாகு அங்கிட்டு ரெடி ஆகிட்டு இருக்கு. அதுக்குள்ளே நம்ம ஆற வச்சுருந்த பொரியரிசி ஆறிடுச்சு. இதில் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுவோம். கோதுமை வறுத்துருந்தோம் அப்படின்னா கோதுமையும் அடிக்கணும். இதையும் கோதுமை மட்டும்தான் நம்ம அடிப்போம். மற்ற ஏலக்காய், கிராம்பு, சுக்கு அதெல்லாம் இதோட சேர்த்து அடிச்சிருவோம் நம்ம. மித்தபடி அந்த பொட்டுக்கடலை, முந்திரி பருப்பு, தேங்காய், நிலக்கடலை இது எல்லாத்தையும் நம்ம உருண்டையில் போட்டு அப்படியே பிடிக்க தான் போகிறோம், அடிக்க போகிறதில்ல. அதனால இந்த கோதுமையும் பொரியரிசியும் நல்லா நைஸாகவே உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு அரைச்சி எடுத்துப்போம். மிக்சியில் நல்லா நைஸாக நம்ம பொரியரிசி மாவை அடித்து தயார்படுத்தி எடுத்துப்போம்.
மாவு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா ஓப்பன் பண்ணும்போதே ஏலக்காய் ஸ்மெல்லு நல்லா வாசமாக இருக்குது. நல்லா நைஸாக உருண்டை பிடிக்கிற அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டோம். பாகு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. கொதிச்சு வந்த பாகை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துட்டு அப்புறம் கொதிக்க வச்சுருக்கோம். ஏன்னா இதில் ஒரு ஸ்பூன் நெய் விட போகிறோம். அதனால வெல்லத்தில் வந்து கல்லுலாம் இருக்கும் அப்படின்றனால நம்ம வந்து அது ஒரு கொதி கொதிச்சோடனே நம்ம வடிகட்டி எடுத்துட்டு தான் அப்புறம் பாகு பதம் வர்ற அளவுக்கு கொதிக்க வைக்க போகிறோம். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் நெய் சேர்க்க போகிறோம். இப்போ இந்த நெய்யோட பாகு நல்லா கலந்து வந்துட்டு இருக்கட்டும். நம்ம அரைச்ச மாவும் அரைச்சி ரெடி பண்ணிட்டோம். இப்போ அந்த எல்லாத்தையும் போட்டு பொரிவிலங்காய் உருண்டை. இப்போ இந்த பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சிருந்த ஒரு கப் பொட்டுக்கடலை, ஒரு கப் நிலக்கடலை தோலெல்லாம் எடுத்துட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருந்த தேங்காய் பல், அது கூட முந்திரி வேணும்னா நெய்யில் வறுத்துக்கலாம், இல்லைன்னா அப்படியே போட்டுக்கலாம். அது கூட எடுத்து வச்சுருந்த 5 கிராம்பு, இது கூட நம்ம நைஸாக அரைச்சி வச்சுருக்க இது கூட நம்ம நைஸாக அரைச்சி வச்சுருக்க பொரியரிசி மாவு, இது எல்லாத்தையும் போட்டு இதெல்லாம் ஒன்றோட ஒன்று கலக்கிற மாதிரி நம்ம நல்லா கிண்டிப்போம். நல்லா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கிண்டி எடுத்துட்டு பாகை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் ஆட் பண்ணி நம்ம உருண்டை பிடிக்க போகிறோம். ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நம்ம சத்தான பொருளை செஞ்சு கொடுத்தோம்னா ஆரோக்கியமாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. ஸ்கூல் விட்டு வந்ததும் ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிடணும்னு சொல்லிட்டு நம்ம கடையில் பிஸ்கட்டு, லேஸு இதெல்லாம் வாங்கி கொடுக்கறத காட்டிலும் இது நல்ல சத்தான பொருள். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க பாகை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்து கிண்டிப்போம். உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு கிண்டி எடுத்துக்கலாம்.
அது கூட ஊற்றி
இப்போ உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு நம்ம பிசைஞ்சாச்சு. இப்போ கையில் கொஞ்சம் நெய் தடவிட்டு இப்போ உருண்டையை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். நல்லா சூடாக இருக்குது. இந்த மாதிரி உருண்டையெல்லாம் பிடிச்சி எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஒரு மாதம் வரைக்கும் கூட இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
அரைச்சுட்லே
இந்த மாதிரி நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு வர்ற மாதிரி நம்மளுக்கு தேவையான சைஸில் உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாம். நல்லா மிதமான சூட்டில் இருக்கும்போதே நல்லா பிடிச்சி எடுத்துட்டோம்னா உருண்டை நம்மளுக்கு நல்லா இறுக்கமாக வரும். ஆறிடுச்சு அப்படின்னா உதிர்ந்துரும். அதனால் நம்ம சூடு பொறுக்க பொறுக்க நல்லா மிதமான சூட்டில் இருக்கையிலேயே நம்ம உருண்டைகளை பிடிச்சிடணும்.
இழிஞ்சு.
அவ்வளோதாங்க, நம்மளுக்கு ஹெல்த்தியான பொரி விலங்கை உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இது வந்து குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். இதை நம்ம ஒரு மாதம் சேவ் பண்ணி வச்சுருந்தோம் சாப்பிட்டுக்கிறலாம். இந்த பொரிவிலங்கை உருண்டையை உங்கள் வீட்லேயும் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த பொரிவிலங்காய் உருண்டை மாதிரியே ஆரோக்கியமான சத்தான ஸ்நாக்ஸ் ஐட்டங்களும் ரெசிபீஸும் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். இதே மாதிரி நிறையா வீடியோஸ் அப்லோட் பண்ணுவோம். Thank you.